ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, அவரைக்கொடியை தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் பிஞ்சு வைக்கிது. அது இல்லாமல் காயும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு பக்கம் காயும் காய்ச்சிருக்கு, ஒரு பக்கம் பூவுமா இருக்குது, பூவும் பிஞ்சுமா. இதுதான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் பறிச்சுட்டு வந்தது. பறிக்கும் போது எடுக்க முடியல, பறிச்சதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து விதை போட்டது மட்டும்தான், மற்றபடி வந்து எந்த உரமும் கிடையாது இதுக்கு. அப்படியே கிளம்புனது தான். உண்மையாலுமே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ காயா அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் டைம் காய்க்குது. எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நன்மைகள் இருக்குது அவரைக்காயிலையுமே. என்னடா இதுலேயும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எந்த மருந்துமே கலக்கலைல்ல. நம்ம வந்து கடையில் வாங்கும் போதெல்லாம் எப்படி செய்கிறாங்க, எப்படி விளைய வச்சு எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியாது. இது வந்து அப்படியே விதை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டோம், கொடியாக போய் இவ்வளோ காய்ச்சிருக்கு. உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து புளிக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், பொரியல் செய்யலாம், நிறையா வகைகள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். அந்த காயை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். My சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் என்னென்ன செடி வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ்.